ஐயா, இனி கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகளை நம்பிக்கையா செய்யலாம்.
ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லையே சாமி. எனக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கு. ஆனா துர்கா சொன்ன வார்த்தை மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. எப்பவோ காணாம போன சிலை எப்படி எப்படி திரும்ப கிடைக்கும்னு எனக்கு தோணல. அதுவும் அக்கினி அம்மை, ஆளாண்ட பட்சி இதெல்லாம் கொண்டு வருங்கிறத என்னால ஏத்துக்க முடியல. இத்தனை வருஷம் கழிச்சு சிலை திரும்ப வரும்னா சிலை திருடு போனப்பவே அம்மன் அதை தடுத்து நிறுத்திருக்கலாமே.
பெரியய்யா, உங்களுக்கு தெரியாத விஷயம் எதுவும் இல்ல. கனகதுர்கை குடிக்கொண்டிருந்த இந்த கோவிலுக்கு செய்வன செஞ்சு அம்மனோட சக்தியையே இறக்கிட்டு தானே அந்த துஷ்டனுங்க சிலைய திருடிட்டு போனானுங்க.
எனக்கு அதை பத்தியெல்லாம் தெரியாது சாமி. சிலை கிடைச்சா சந்தோஷம்தான். ஆனா சிலை வரலன்னா அதுக்காக கும்பாபிஷேகத்தை நிறுத்தவா முடியும்? அதனால இந்த கோயில் தர்மகர்த்தாங்கிற முறையில வேற ஒரு சிலையை நான் செய்ய சொல்லியிருக்கேன். அத வச்சு கும்பாபிஷேகத்தை நடத்தலாம்னு நான் முடிவும் பண்ணிட்டேன்.
பெரியய்யா, அதுக்கு அவசியமே இல்ல. நான் சொன்னபடி சிலை வந்தே தீரும். குறிச்ச தேதியில குறிச்ச நேரத்துல கோவில் கும்பாபிஷேகம் நடந்தே தீரும். இது சத்தியம்.
ஏ துர்கா, என்ன பேசிட்டு இருக்க நீ? அவர் யாரு? இந்த ஊரோட ஜமீன், கோயில் தர்மகர்த்தா, ஊருக்கே பெரிய மனுஷன். இத்தனை பேருக்கு முன்னாடி அவரையே நீ எதிர்த்து பேசுறியா?
அப்படி கேளுங்கக்கா. இடத்த கொடுத்தா மரத்தை பிடிப்பன்ற கதையா? நீ பெரியவரே எதிர்த்து பேசிட்டு இருக்கியாடி? அவர் சொன்னதை ஏத்துக்கிட்டு மன்னிப்பு கேளு.
நான் ஒன்னும் மரியாதை குறைவா யாரையும் பேசல. ஆனா பஞ்சலோக சிலை திரும்பவும் இங்க வந்து சேரும், உறுதியா சொல்றேன்.
ஐயா, துர்கா நம்பிக்கையா சொல்லுது. அதே நம்பிக்கையோட நாமளும் அம்மன் சிலை வந்துடும்னு காத்திருப்போமே. சக்தி வாய்ந்த பஞ்சலோக சிலை வர்றதுக்கும் சாதாரணமா ஒரு சிலைக்கும் வித்தியாசம் இருக்குய்யா.
நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், தர்மகர்த்தாங்கிற என் பேச்சுக்கே மரியாதை இல்லைன்னா இதுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னு எனக்கே தெரியல. இதெல்லாம் உங்க விருப்பம். சரிங்க சாமி, கும்பாபிஷேகத்துல சந்திப்போம். நீ நினைக்கிறது எதுவும் நடக்காது. இந்த ஆவுட ஆட்டம் என்னங்கிறத இனிதான் பார்க்க போற.
உதயாதி நாழிகை 5 உன் உயிர் பறிக்கப்படும்னு உனக்கு நேரம் குறிச்சேன். துர்கா வாங்கின சத்தியத்தால உயிர் பொழைச்சுக்கிட்ட. அந்த திமிர்ல பேசிக்கிட்டு போற. ஆவுடை சிலை கோவிலுக்கு வந்து சேரும். அத நீயும் பார்க்க தான் போற.
அர்ஜுன், நாம் ஒரு இடத்துக்கு போகணும், கார் எடு.
சரிப்பா.
அண்ணே, இப்ப எங்கண்ண போய்கிட்டு இருக்கோம்?
திரும்பவும் சிலை வந்துடக்கூடாதுடா, அதை தடுக்கணும். அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்.
என்னென்ன சொல்றீங்க? இப்ப அந்த சிலை எங்க இருக்குன்னு கூட தெரியாது. எப்படி அதை வரவிடாம தடுக்க முடியும்?
சாண்டி கிட்ட பேசிட்டேன்டா, சிலை எங்க இருக்குன்னு அவன் கண்டுபிடிச்சு சொல்லுவான்.
சாண்டியா?
சாண்டி எனக்கு கால் பண்ணியிருந்தான். அந்த சிலைக்கு உயிர் வந்துருச்சு, அதனாலதான் சாவு நம்மளை துரத்துது, திரும்பவும் சிலையை கொண்டு வந்து கோயில்ல வச்சிடலான்னு சாண்டி சொன்னான். அப்படின்னா சிலை எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு கால் பண்ண சொல்லியிருக்கேன்.
இப்பதான் சிலை வந்துடக்கூடாது, அதை தடுக்க போறேன்னு சொன்னீங்க. ஆனா சாண்டி கிட்ட திரும்ப சிலையை கொண்டு வரணும், அது எங்க இருக்குன்னு தேட சொன்னேன்னு சொல்றீங்க. ஐயோ அண்ணா, எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணே.
டேய் அர்ஜுன்,
ஆ
அங்க காரை நிறுத்து.
சரிப்பா. அப்பா, இங்க எதுக்குப்பா காரை நிறுத்த சொன்னீங்க?
சொல்றேன்.
அண்ணா, சாண்டி என்னன்னு இங்க இருந்து வரான்.
ஐயா
பரதேசி, உன்னை இங்க வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொன்ன? ஏன்டா வந்த?
என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
எதுக்குடா வந்த?
ஐயா ஐயா நான் சொல்றதை கேளுங்க ஐயா.
எதுக்குடா வந்த?
ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
ஏய், உன் கதையை முடிச்சுட்டா துர்காவோட அடுத்த டார்கெட் நாங்க தான்டா. அது தெரியுமா உனக்கு? ஏண்டா உன்னால நாங்க சாகணுமா? நாங்க சாகணுமாடா?
ஐயா
சாகணுமா?
ஐயா என்ன மன்னிச்சிருங்கய்யா. ஐயா ஐயா மன்னிச்சிருங்கய்யா.
எந்திரா எந்திரா, சொல்றா சொல்றா.
ஐயா மன்னிச்சிருங்கய்யா. ஐயா அந்த இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாருனோ இல்ல பணத்துக்கு ஆசைப்பட்டோ நான் இங்க வரலையா. துர்காவை கொல்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. அவளை கொன்னுட்டா நீங்க சந்தோஷப்படுவீங்கல்ல, அதுக்காக தான் வந்தேன். ஆனா அந்த துர்கா இன்ஸ்பெக்டரை கொன்னுட்டா. அவகிட்ட சிக்கி இருந்தா என் கதையும் முடிச்சிருப்பா. அந்த நந்தினி என்னை புடிச்சிட்டு போனதால நான் தப்பிச்சையா. ஆனா அந்த நந்தினி கிட்ட இருந்து யாரோ என்னை காப்பாத்தி விட்டாங்க ஐயா. ஆனா யாரு காப்பாத்தினான்னு தான் தெரியல.
வேற யாரு? துர்காவா தாண்டா இருக்கும். நந்தினி கஸ்டடியில இருந்தா அவளால எப்படி உன்னை கொல்ல முடியும்? இன்னைக்கு நடந்ததையெல்லாம் பார்த்தா துர்கா நம்ம 3 பேருக்கும் ஒரே நேரத்துல குறி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். எப்படியோ தப்பிச்சிட்டோம். ஆனா இதே மாதிரி எப்பவும் தப்பிப்போம்னு நினைக்க முடியாதுடா. ஏய், நீ சொன்ன மாதிரி இப்ப நாம தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி அந்த சிலைய திரும்பவும் கொண்டு வந்து கோயில்ல பிரதிஷ்டை பண்ணணும். சரி, அந்த சிலைய பத்தி விசாரிக்க சொன்னனே, என்னாச்சு?
ஐயா விசாரிச்சிட்டேன் ஐயா. சிலை இப்போ அந்த கேங்ஸ்டர் கிட்ட தான் இருக்கு.
அப்படியா?
ஆமாங்க ஐயா. ஆனா ஒரு ஷாக்கிங் நியூஸ்,
என்ன
அந்த சிலையை ஏலத்துல விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க ஐயா.
நல்ல விஷயம் தானே? அந்த சிலைய நாமளே ஏலத்தில் எடுத்துருவோம்.
ஆனா ஐயா அந்த ஏலம் இங்க இல்ல, மலேசியாவில். அதுவும் ஏலம் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் 1 hour தான் இருக்கு
நல்ல விஷயத்த சொன்ன வேகத்துல ஒரு குண்டையும் தூக்கி போடுறியடா.
ஐயா.
இத பார், சிலை நம்மளோடது, அது வேற யாரு கைக்கும் மாறக்கூடாது.
ம்
நீ மறுபடியும் அந்த கேங்ஸ்டர் ஆல்பர்டோ அவன் பிஏவுக்கு போன் பண்ணி வீடியோ கால் மூலமா நாமளும் அந்த ஏலத்துல கலந்துக்கிறோம்னு சொல்லு.
ஆ
பண்ணு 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 பண்ணு.
சரியா
என்ன லைன் கிடைச்சதா?
ஐயா. ஐயா அதோ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
அத்தை, அங்க பாருங்க அத்தை.
துர்கா, ரொம்ப நாளாவே உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
சொல்லுங்கக்கா. என்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைச்சீங்க?
உன் அக்கா மாமாவை கொன்னது வேற யாரும் இல்ல, பெரியவரும் சின்னவரும் தான் அந்த பாவத்தை பண்ணிருக்காங்க. அவங்கள அடிச்சே கொன்னு இருக்காங்க. இந்த ரகசியம் எனக்கு எப்ப தெரிஞ்சதோ அப்பத்துல இருந்து உன்கிட்ட சொல்லிடணும்னு நினைக்கிறேன். இத சொன்னா உன்னால தாங்கிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கேன். ஆனாலும் உன்கிட்ட சொல்லாம இருக்கிறது என் மனசுல கிடந்து உறுத்திட்டே இருக்கு.
அக்கா, ஏதோ சொல்ல வந்துட்டு சொல்லாம நிறுத்திட்டீங்க. அக்கா, என்னாச்சுக்கா?
ஆ ஆ
அக்கா, என்னக்கா துர்காவே பாத்துட்டு நிக்கிறீங்க?
எவ்ளோ திமிரு இருந்தா கோவில்ல அத்தனை பேருக்கு முன்னாடி பெரியவர்கிட்ட மட்டும் மரியாதை இல்லாம பேசியிருப்பா. அவளை பார்த்து பயந்து ஒதுங்கி போறதால தானே நம்ம கிட்டே அவ ஆட்டம் காட்டுறா. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு இவளை வீட்டுக்குள்ள சேர்க்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஐயோ அக்கா, கைய கொடுங்கக்கா. நானும் இத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே வந்தேன். நீங்க முடிவே எடுத்துட்டீங்கல்ல? உங்க கூட தான் நான் இருக்கேன்ல, ஒரு கை என்னன்னு பாத்தரலாம்க்கா.
ஐயோ, என்ன இதுங்க? இங்க இருக்கிறவ கனகான்னு தெரியாம துர்கான்னு நினைச்சு பேசிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்தா நாளைக்கு இவ யாருன்னு தெரிஞ்சிரும். அதுக்குள்ள அவசரப்பட்டு வம்ப விலை கொடுத்து வாங்க போதுங்களா என்னமோ. அத்தை வேண்டாம் அத்தை, அவகிட்ட வச்சுக்காதீங்க, உங்களுக்கு நல்லது இல்ல.
ஏய், பெரிய இவளா அவ? அவ நம்மள என்ன பண்ணிடுவா? அவ மேல நான் கொலை வெறியில இருக்கேன். பொறுத்து பொறுத்து பாத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு அக்காவே ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. நாங்களா அவளான்னு ஒரு கை பாத்தரோண்டி.
காவேரி, அவ வரா, ரெடியாரு.
அக்கா,
அக்கா, ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறீங்க, சொல்ல முடியாம தவிக்கிறீங்க.
ஹலோ.
ஹலோ மேடம், ஒரு எமர்ஜென்சி கேஸ், கொஞ்சம் சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியுமா?
ஆ, இதோ வந்துட்டேங்க.
Okay madam.
Durga, ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் கால் பண்ணியிருந்தாங்க. ஒரு அர்ஜென்ட் கேஸ், நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம், சரிங்கக்கா.
ம்.
சத்யாக்கா, நீங்க என்ன சொல்ல வந்தீங்கன்றது எனக்கு முன்னாடியே தெரியும். அந்த பென்டிரைவ் அனுப்புனதே நான் தான்.
சத்யாவும் போயிட்டா. இவ நம்ம கிட்ட தனியா மாட்டிக்கிட்டா.
வேண்டாம் அத்தை, நான் சொல்றத கேளுங்க.
ஏய், ஏதாவது குறுக்க பேசுன பல்ல பேத்துருவ. நடக்க போறத வேடிக்கை மட்டும் பாரு, புரியுதா?
ஐயோ பாவம், இன்னைக்கு இவங்களுக்கு தான் நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பட்டாதான் திருந்தும்.
ஏய் நில்லு, உள்ள வந்த காலை உடைச்சிருவேன். என்னடி பாக்குற? கோவில்ல அத்தனை பேருக்கு முன்னாடி பெரியவரை எதிர்த்து பேசுவ, அத பொறுத்துக்கிட்டு நாங்க உன்னை வீட்டுக்குள்ள விடணுமா? இனி இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது, அப்படியே ஓடி போயிடு.
இவ்ளோ நாளா உன்னோட அழிச்சாட்டியெல்லாம் பொறுத்துக்கிட்டோம். அதையெல்லாம் இனிமே பொறுத்துக்கணும்னு எங்களுக்கு ஒன்னும் தலையெழுத்து இல்ல. அசோக் கேட்டா நாங்க சொல்லிக்கிறோம், நீ அப்படியே போயிடு.
கனகாவை வச்சு செய்ய போறேன்னு சொல்லிட்டு கடைசியா அவ தான் இவங்கள வச்சு செய்ய போறான்னு நினைக்கிறேன். என்ன நடக்க போதோ தெரியலையே.
அத்தை, கும்பாபிஷேகத்துக்கு எனக்கு நிறைய வேலை இருக்கு. விளையாட்டு பண்ணாம என்ன உள்ள போக விடுங்க.
என்னது, உன்கிட்ட நாங்க விளையாடுறோமா? இத பாருடி, நான் நிஜமா தான் சொல்றேன், அது எங்களுக்கு சொந்தமான கோயில். கும்பாபிஷேக வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
அத்தை, நான் சொன்ன கேளுங்க.
ஏய், நான் சொல்றத நீ கேளு, போடி வெளிய.
அத்தை, இப்ப நான் 3 எண்ணுவேன்.
அதுக்குள்ள என்ன உள்ள விடணும். இல்ல அத்தை.
ஏய், இல்லனா என்னடி பண்ணுவ? ஆ, இங்க பாரு, 3 இல்ல நீ 3000 என்னாலும் இன்னைக்கு உன்னை உள்ள விட மாட்டோம்.
1 2 3.
என்னடி என்னடி முறைச்சுக்கிட்டே இருக்க? இந்த முறப்பையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோ.
அத்த அத்த ப்ளீஸ் அத்த, தயவு செஞ்சு என்ன உள்ள விடுங்க அத்த, ப்ளீஸ் அத்த.
என்னடி இவ 1 2 3ன்னு எண்ணி பெருசா பில்டப் எல்லாம் கொடுத்தா இப்ப என்னடானா அப்படியே சட்டுன்னு கெஞ்ச ஆரம்பிச்சுட்டா. இங்க பாரு, நீ என்ன கெஞ்சினாலும் சரி, உன்ன நாங்க உள்ள விட மாட்டோம்.
என்ன இது வித்தியாசமா இருக்கு? கனகா இப்படிலாம் கெஞ்சிரவ கிடையாதே. பாப்போம்.
அத்த அத்த, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் அத்த, என்ன உள்ள விடுங்க அத்த, ப்ளீஸ் அத்த.
ச்சே, என் கையை விடு.
உங்க ரெண்டு பேரும் கால்ல வேணாலும் விழுகிற அத்த.
என்னது கால்ல விழறியா?
ம், ஆமா, ஆனா இங்க இல்ல, ரூமுக்குள்ள.
ரூம்குள்ளையா?
அதென்ன ரூமுக்குள்ள? இங்கே விழு, வா வா.
இல்ல வீணாக்காலாம் இருக்காங்க, ஒரு மாதிரி கூச்சமா இருக்கத்த.
ஓ,
நீங்க என் கூட வாங்கத்த, உங்க ரெண்டு பேரோட கால்லையும் நான் விழுகிறேன். என் கூட வாங்கத்த, வாங்கத்த, ரெண்டு பேரும் வாங்க வாங்க வாங்க.
அத்தை, ஐயோ அத்தை போகாதீங்க அத்தை, வேண்டாம் அத்தை.
என்னடி
கிழவிங்க சொன்னா கேக்குதுங்களா? கனகா கருட புராணத்துல இருந்து ஏதோ ஒண்ணு எடுத்து விட போறான்னு நினைக்கிறேன். கிழவிங்க கதி அதோ கதிதான். நம்ம வேடிக்கை மட்டும் பாப்போம்.
உள்ள வாங்கத்த, வாங்க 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 வாங்கத்த, வாங்க வாங்க வாங்கத்த,
என்ன பண்ற நீ?
ஏய்
சொல்ற வாங்கத்த, வாங்க வாங்க,
என்னடி பண்ற? கைய விடு.
ஏய், என்னடி
நில்லுங்க.
இதே மாதிரி பல சம்பவம் கனகாவால என் லைஃப்லயும் நடந்திருக்கு. இன்னைக்கு இவங்களுக்கு நடக்க போகுது. என்ன இன்னும் சத்தமே காணும்?
என்னக்கா இவ?
தெரியலையே.
ஓஹோ, கதவை சாத்திட்டு தான் கால்ல விழுவீங்களோ?
மிரட்டின மிரட்டல எப்படி பொட்டி பாம்பா அடங்கிட்டா பாரு.
இத முன்னாடியே பண்ணிருக்கணும்டி.
ஆமாக்கா.
என்ன நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சீக்கிரம் கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு. எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு.
வா வா, கால்ல விழு.
அத்தை, ரெண்டு பேரும் கொஞ்சம் பக்கத்துல நிக்கிறீங்களா?
சரி வா, விழு.
ம்
என்னம்மா விழு.
ம்.
ஏய்!
ஏதோ சத்தம் கேக்குது.
என்னக்கா பண்றா? ஐயோ, என்னக்கா இது?
ஐயோ, என்னடி கால்ல விழ வந்தவளுக்கு சாமி வந்துருச்சு.
என்னன்னு தெரியலையக்கா. ஐயோ, என்னக்கா பண்றது இப்போ?
சரி, இப்போதைக்கு வேண்டாம், சாமி அடங்கட்டும். இப்ப நம்ம இங்க இருந்து போயிடலாம். வா வா, அப்புறமா கால்ல விழ சொல்லுவோம். வா.
வாக்கா வாக்கா, வா வா.
ஐயோ
ஏய்!
ஐயோ, இல்ல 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 இல்ல.
எங்கடி போறீங்க ரெண்டு பேரும்?
டியா, என்ன மரியாதை குறையுது?
ஐயோ, என்னடி உங்களுக்கு மரியாதை? நான் யார் தெரியுமா? என்னையவா கால விழ சொன்னீங்க? என்னைய வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னீங்க?
ஐயோ ஆத்தா, தெரியாம சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிரு ஆத்தா. நாங்க போயிடுறோம் ஆத்தா.
நாங்க போயிடுறோம் ஆத்தா, எங்களை விட்டுடு.
அக்கா வாக்கா வாக்கா வாக்கா. ஐயோ என்ன?
ஐயோ
ஐயோ,
அது எப்படி மன்னிக்க முடியும்? என்ன பார்த்து கால விழ சொன்னல,
ஐயோ,
என்ன வீட்டுக்குள்ள விட மாட்டேன்னு சொன்னல?
இல்ல.
உங்க ரெண்டு பேரையும் விட மாட்டேன்டி, விடவே மாட்டேன்டி.
ஐயோ ஐயோ, என்னம்மா பண்ண போற?
அக்கா பயமா இருக்குக்கா.
சத்தம் வரக்கூடாது, வந்தா தொலைச்சிடுவேன்.
ஐயோ, என்னடி சாமியே வந்தாலும் அதுக்காக இப்படி அடி நம்மள மிரட்டுவா?
தெரியலையக்கா.
சொல்லுங்கடி, நான் உங்க கால விழுகணுமா?
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்.
வேண்டாமா, நீ காலெல்லாம் விழாத. அக்கா.
ஐயோ
ஐயோ, கடவுளே காப்பாத்துப்பா.
ஐயோ, காவேரி.
அக்கா வாங்க, போயிடலாம், வாங்க வாங்கக்கா.
ஏய்!
வர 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 வரக்கா, வந்துட்டாளே. ஐயோ
என்னையா உங்க கால்ல விழ சொன்னீங்க?
ஐயோ, நான் சொல்லலமா, நான் சொல்லலமா.